Shanti Shanti Shanti.
ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம். சிதாகாச கீதை, சுவாமி நித்யானந்தர் ஆசிரியர். இதனுடைய ஐந்தாவது பாகம் தொடர்கிறேன். கோயில்பட்டியிலிருந்து அன்புடன் உங்கள் ஜெகதீசன். 51 படிக்கிறேன். கனிந்த வாழைப்பழமே உண்பதற்கு சுவையானது. அதே பழம் காயாய் இருந்தபோது சுவை இல்லை. சுவையின்மையும் சுவையும் ஒரே வாழையில்தான் தோன்றுகின்றன. அதன் சுவைக்கும் சுவையின்மைக்கும் காரணம் காலமே. அதுபோன்று களங்கமுள்ள சித்தம்தான் இடைவிடாத பிரம்ம தியானத்தில் ஆத்ம ஜோதியாக மாறி ஒளி வீசுவது. முற்றிய தேங்காயை மண்ணில் நட்ட உடனேயே அது தென்னையாக மாறுவதில்லை. முதலில் முளை தோன்றி நாற்றாகி பின்தான் மரமாகிறது. அதுபோன்று சத்குருவினிடமிருந்து ஆத்ம உபதேசம் பெற்ற உடனேயே பிரம்மானந்தம் கைகூடிவிடாது. பல பிறவிகளில் செய்த யோக சாதனைகள் மூலம் பிரம்ம தியானத்தால் அடையப்பெறுவதே பரமார்த்த தரிசனம். அதுவே ஆத்ம அனுபூதி. 52. அதற்கு முன் இன்றைய தேதி மார்ச் மாதம் 25, 2025. இதில் 2025 கூட்டினால் 9 வரும். மூன்றாவது மாதத்தை கூட்டினால் 12, 3 வரும். அந்த மூன்றையும் ஏழையும் சேர்த்தால் 1 வரும். அப்படியானால் 7 3 10 19 9 ராசியான நம்பர் எண்ணிக்கை. 25 தேதிக்கு இப்பொழுது நான் 52 என்கிற எண்ணை படிக்க உள்ளேன். இப்படி வித்தியாசமாக சில விஷயங்களை நாம் சிந்தித்து புத்தியை கூர்மைப்படுத்திக் கொள்ளலாம். ஏனென்றால் எண்களில் சொல்வதுதான் ஒரு உண்மையை முழு உண்மையாக மாற்றும் என்று பித்தகோரஸ் சொல்லியிருப்பது போல அறிஞர்களும் சொல்லியிருக்கிறார்கள் என்பது இங்கு கவனிக்கத்தக்கது. இந்த 52 இப்பொழுது படிக்கிறேன். பல பழங்களுக்கு விதைகள் உள்ளே இருக்கும் போது அண்டிமாம்பழத்திற்கோ விதை வெளியில். அதுபோன்று மனம் அண்டிமாம்பழத்தின் விதை போன்று இவ்வுலக விவகாரங்களுக்கு வெளியில் இருக்க வேண்டும். தண்ணீரில் மிதக்கும் வெண்ணெய் போன்று பற்றற்ற மனநிலை கைவர வேண்டும். வெண்ணெய் எப்பொழுதும் தண்ணீரில் மிதப்பது போன்று சம்சார சாகரத்தில் மூழ்கிவிடாமல் மிதக்க ஆத்ம தத்துவத்தில் பயிற்சி பெறு, யோக சாதனையில் முன்னேறு. 53. இச்சரீரம் ஒரு ரயில் வண்டிக்கு சமம். வண்டியில் உள்ள பயணியே மனம். பயணிகள் மனோ வியாபாரங்கள் இல்லையேல் வண்டி ஓடாது. டிக்கெட்டுகள் விற்பனை ஆகா. சந்தடியற்ற நிலையோ முதல் வகுப்போ இரண்டாவது வகுப்போ இரா. மனதின் துடிப்புதான் பிரபஞ்சம் உண்டு என்னும் மயக்கத்திற்கு அடிப்படை. இப்பிரபஞ்ச வியாபாரங்கள் அனைத்திற்கும் மூலகாரணம் மனதின் சஞ்சாரம்தான். எனவே ஓட்டம் நிலைக்க வேண்டுமா, வினை பயனுக்கு முடிவு காண வேண்டுமா, உடனே மனதை அடக்கு. இடைவிடாத யோக சாதனையால் தியானத்தால் மனம் சலனமற்று நிற்கிறது. இதுவே மோட்சம். பேதா பேதங்கள் எல்லாம் அழிந்து மனம் அடங்கும் போது சிதாத்மா தானே ஒளி சிந்தும். 54. பிறப்பது எளிது, ஆனால் இச்சரீரத்தை விட்டு போவதுதான் கடினம். சாலையின் இரு புறங்களிலும் வெள்ளம் வடிவதற்காக மடைகள் இருப்பன போல் சுவாசம் சுதந்திரமாக சென்று வருவதற்குள்ள வசதிகளை செய்து கொடு. நாம் ஒரு நாற்காலியை மேல் நோக்கி உயர்த்தும் போது நமது மூச்சும் மேல் நோக்கி செல்கிறது. பிராணனின் ரகசியமும் இதுவே. உணவு சமைக்கும் போது நெருப்பு மேல் நோக்கியே உயர்கிறது. புகையின் இயல்பும் இதுவே. இவை போன்று பிராணனின் கதியும் மேல் நோக்கி சிதாகாசத்தை நோக்கியே உள்ளது. சரீரத்திலிருந்து பிராணன் மிகுந்த துன்பத்தை அனுபவித்த பின்தான் வெளியேறுகிறது. ஒரு பொருளை வாங்குவது எளிது, ஆனால் அதை திரும்ப கொடுப்பது அவ்வளவு எளிதல்ல. வாங்கியதை திரும்ப கொடுக்காதவன் மனிதன் அல்லன், அவன் வெறும் விலங்கு. 55. யோக சாதனையில் முன்னேற முன்னேற விந்து நாதம் சிரசிற்குள் கேட்கத் தொடங்கும். தசநாதங்களை கேட்கலாம். இந்த நாதங்களில் மனம் லயிக்க வேண்டும். ஒரு ரயில்வே நிலையத்தில் நின்று ரயில் புறப்பட்டதும் அடுத்த நிலையத்தில் மணியடிப்பார்கள். அதை போன்று பிராணன் சுழுமுனை நாடி வழி சலிக்கும் போது சாதகன் சதா நாதங்களை கேட்கிறான். அப்போது குளத்தில் கல்லெறிந்தால் ஓசை உண்டாவது போல் சிரசிற்குள் விந்து நாதம் தோன்றும். இவ்விந்து நாதத்தில் மனோலயம் சித்தியாகிவிட்டால் அதனை பின்தொடர்ந்து வருவதே சமாதி நிலை. அப்போது அனுபவிப்பதே நிரதிசியானந்தம் என்னும் பிரம்மானந்தம். 56. நித்திய சாந்தியை அனுபவ நிலைக்கு கொண்டுவர முயலும் சாதனையின் ஆரம்ப நிலையில் சாதகனிடத்தில் மறைந்து கிடக்கும் மாயா சக்தி சற்று அதிகமாகவே வெளிப்படும். யோக சாதனைக்கென உட்காரும் சாதகனுக்கு ஆரம்ப காலத்தில் தனக்கு மலை போன்ற கனம் இருப்பதாக தோன்றும். சில வேளைகளில் நீல கடற்பரப்பில் அமர்ந்து இருப்பது போன்ற தோற்றம், வேறு சில வேளைகளில் தான் அமர்ந்திருக்கும் நிலத்தின் ஆதாரமே போய்விட்டது போன்ற அனுபவம், சில வேளைகளில் சுடுநீரை தன்மேல் கொட்டியது போன்ற உணர்ச்சி, சில வேளைகளில் தான் ஒரு ஊசி போன்றும் மற்றும் சில நேரங்களில் ஒரு இலை போன்றும் இருக்கின்ற அனுபவங்கள், சில வேளைகளில் மரம் போன்று சலனமற்று இருக்கிற நிலை. சாதகன் இவ்வனுபவங்களால் அஞ்ச வேண்டியதில்லை. சாதனையில் முன்னேற முன்னேற மாயையோடு ஒட்டிய கற்பனைகள் எல்லாம் அழிந்து மனம் புனிதம் அடைகிறது. அப்போது மிஞ்சுவதோ பரிபூர்ண சாந்தியில் குளித்தெழுந்த எங்கும் பரந்து விரிந்த வெண்மை ஒளி மட்டுமே. அதுவே சச்சிதானந்தம், நித்யானந்தம். சாதனையில் சாதகன் முன்னேற முன்னேற இந்த ஞானமும் மறையத் தொடங்கும். அனைத்தும் உள்ளடங்கிய பரம சாந்தி நிலையது.
பேசுவதற்கோ புரிந்து கொள்வதற்கோ எதுவும் இல்லாத நிலை. பிரம்மத்தில் அனைத்தையும் அனைத்திலும் பிரம்மத்தையும் கண்டு இன்புறும் நிலை. இப்பரமபதமே சூனியம் எனப்படுவது. 57. நடிகன் அறையில் ஆடி நடித்து அதன் பின்னரே அரங்கில் நடிக்கிறான். ஆரம்பத்தில் எதுவுமே ரகசியமாக இருக்க வேண்டும். வித்தையை ரகசியமாக பழகு. அப்போது மேன்மையான பல யோகானந்த அனுபவங்களை நீ பெறுவாய். அவ்வனுபவங்களை விளம்பரப்படுத்தாதே. நீர் நிரம்பிய கலயத்தில் நீரை ஊற்றினால் அது நிரம்பி கீழே வழியும். அதுபோன்று பரிபூரண சாந்தி கைவரப்பெற்றால் அதனை உலகம் தானாகவே அறிந்து கொள்ளும். அதற்கு விளம்பரம் தேவையில்லை. 58. ஒரு மா மரத்திலுள்ள மாம்பழங்கள் எல்லாம் ஒரே வேளையில் உண்டானவையே, ஒரே வேளையில் பழுத்தவையோ அல்ல. முதலில் பிஞ்சுகள் தோன்றுகின்றன, அவை பைய பைய வளர்ச்சி பெற்று பழுக்கின்றன. 58. ஒரு மாமரத்திலுள்ள மாம்பழங்கள் எல்லாம் ஒரே வேளையில் உண்டானவையோ ஒரே வேளையில் பழுத்தவையோ அல்ல. முதலில் பிஞ்சுகள் தோன்றுகின்றன, அவை பைய பைய வளர்ச்சி பெற்று பழுக்கின்றன. பழமாகிவிட்டால் தின்பதற்குரிய ருசி அவற்றிற்கு தானே வந்துவிடுகிறது. மனிதனின் நிலையும் இதுவே. நித்திய சாந்தி எனப்படும் மோட்ச உலகில் மனிதர் அனைவரும் ஒரே வேளையில் நுழைந்துவிட முடியாது. நித்திய அனித்திய விவேகத்தின் மூலம் நாட்பட நாட்பட வைராகியத்தை வளர்த்து பக்குவ நிலை எய்திய பின் அம்மோட்ச உலகில் நுழைவதே முறை. தொடர்ந்து யோக சாதனையில் மூழ்கு. நித்தியானந்த அமிர்தத்தை அனுபவிக்கும் பக்குவம் தானே வரும். 59. ஒருவன் மட்டுமே கோடீஸ்வரன், எல்லோரும் ஒரே நேரத்தில் கோடீஸ்வரராய் ஆக முடியாது. அதுபோன்று அனைவரும் ஒரே நேரத்தில் யோகிகளாக முடியாது. அவரவர்களுக்குரிய முற்பிறவியின் வினைப்பயனை பொறுத்தே அவரவர்களின் ஆத்மீக முன்னேற்றம் அமையும். அனைவருக்கும் அவரவர்களுக்குரிய தகுதிக்கு ஏற்ப வெகுமதி கிடைக்கும். தத்துவ ஞானத்தில் ஒருவனுடைய கவனம் திரும்புவதற்கு காரணம் முற்பிறவியில் அத்துறையில் அவனுக்கிருந்த விருப்பத்தின் தொடர்ச்சியே. அவ்வாசையின் விளைவே சிலர் இப்பிறவியில் லௌகீக இன்பங்களில் விரும்பி ஈடுபடாமல் ஆத்மானந்தத்திற்காக வெம்புவது. வைராகியம் எனப்படும் துறவு மனப்பான்மை முற்பிறவியின் பயனே. அவ்வழியில் வந்தவர்கள் எளிதாக ஜீவன் முக்திக்குரிய யோக சாதனையில் வெற்றி பெறுகின்றனர். 60. வண்டியில் ஏறுவதுதான் கடினம், ஏறிவிட்டால் பின் துன்பம் இல்லை. அப்போது பிரயாணி தன் மூட்டை முடிச்சுகளை பற்றி கவலைப்படுவதில்லை. பரமாத்மா பரமாத்ம பிரேமையில் நிலைப்பதுதான் கடினம். நிலைத்துவிட்டால், ஆத்மானந்த அனுபவம் சித்தியாகிவிட்டால் பின் இச்சம்சார வாழ்க்கை ஒரு சுமையாக தோன்றாது. வண்டியில் அமர்ந்து பண்டங்கள் வாங்கும்போது நம் கவனமெல்லாம் வண்டி எப்போது புறப்படும் என்பதில்தானே நிலைத்திருக்கும். அதுபோன்று நீ எந்த தொழிலில் ஈடுபட்டிருந்தாலும் உன் கவனம் முழுவதும் எப்பொழுதும் ஆத்மாவை நோக்கியே இருக்கட்டும். இன்று நாம் இருக்கும் காலத்தை மீண்டும் ஒருபோதும் பெற முடியாது. எனவே தன்னிலுள்ள இறைவனை பற்றிய உணர்வை பெறும் உள்முக பார்வையை இன்றே பெறுக. யோக சாதனையை இன்றே தொடங்குக. 61. துரித ரயில் வண்டியிலும் சாதாரண ரயில் வண்டியிலும் பொருத்தி இருப்பது ஒரே இயந்திரம்தான். அவை இரண்டுக்கும் உள்ள வேற்றுமை ஓடுவதற்கென எடுத்துக்கொள்ளும் காலத்தை பொறுத்ததே. துறவி, யோகி என்போர் துரித வண்டியை போன்றவர்கள். யோக சாதனை மூலம் அவர்கள் மிக விரைவில் லட்சியத்தை தொட்டு விடுகின்றனர். புறப்பட்ட இடத்தை அடைந்து விடுகின்றனர். இறைத்தன்மையை பெற்று விடுகின்றனர். இல்லற வாசிகளிடத்தும் இதே சக்திதான் குடிகொண்டு உள்ளது. எனினும் ஆத்ம ஞானம் இல்லாமையினால், யோக ரகசியத்தை உணராமையினால் அவர்களுக்கு ஆத்மா அனுபூதியை, வாழ்வின் லட்சியத்தை அடைய அநேக கோடி பிறவிகள் தேவைப்படுகின்றன. 62. படகு கப்பலை போல் செல்வதில்லை. துறவி, யோகி முதலியோர் கப்பலை போன்றவர்கள். யோகி மனதை கட்டுப்படுத்தி தீவிர சாதனையில் மூழ்கி விரைவில் ஜீவன் முக்தனாகிறான். ஒரு பசுவிற்கு குதிரையைப் போல் ஓட முடியாது. துறவி, யோகி போன்றவர்கள் குதிரையைப் போல் விரைவாக லட்சியத்தை அடைகின்றனர். இல்லறவாசியோ பசுவைப் போல் லௌகீக காரியங்களில் உழன்று சுற்றி சுற்றி அலைகிறான். 63. யோக சாதனை மூலம் யார் சத்திய அனுபூதியை பெறவில்லையோ அவன் எரியும் தீப ஒளியில் விழும் ஈசலை போன்று மாயையின் வலையில் அகப்பட்டு துன்புறுகிறான். லௌகீக சுகங்களில் திளைத்து அழுகிறான். சத்தியத்தை, ஆத்ம தத்துவத்தை உணராதவன் என்றும் இறப்பவனே. அவனுக்கு என்றுமே மீளா துன்பந்தான். குடையை பிடிப்பவன் நனைவதில்லை. சத்தியம் என்னும் ஆத்மபோத குடையை பெற்றவன் மாயையின் சேர்க்கையால் துன்புறுவது இல்லை. முற்றிலும் மூழ்கியவனுக்கு குளிர் இல்லை. பரிபூரண ஆத்ம அனுபவத்தை பெற்றவனை காம குரோதம் என்னும் துர்க்குணங்கள் தீண்டுவதில்லை. வருத்த விதை முளைப்பதில்லை. லௌகீக ஆசைகளை யோக தீயில் சுட்டெரித்தவனுக்கு மறுபிறப்பு இல்லை. எனவே சத்தியமான யோக வழியினை பின்பற்றி துன்பத்திலிருந்து கரையேறு. இவ்வாறு ஐந்தாவது பாகம் கோயில்பட்டியிலிருந்து உங்கள் ஜெகதீசன் அன்புடன் நிறைவு செய்கிறேன். அடுத்ததாக ஆறாவது பாகம் 64 எண்ணிலிருந்து தொடர்வேன் என்று கூறி அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம் கூறி அமைகின்றேன். ஓம். அனைவருக்கும் ஆத்ம நமஸ்காரம்.
Thank you for watching.
Om.